தென்காசிக்கு பக்கத்தில் தோட்டம் தேடுறீங்களா அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கட்டாடி தான் பார்த்துட்டுருக்குறீங்க ஒரு அருமையான மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த மாதிரி எப்படி காய்ச்சி குளுங்குது பாருங்கள் இந்த மாதிரி வசதியாக இருக்கக்கூடிய ஒரு தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு தண்ணி வசதி பாருங்கள் கிணறு இருக்குதுங்க இந்த கிணத்துல வந்து பங்கு கிணறு ரெண்டு பேருக்கு பங்காளி வரும் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது நல்ல செழிப்பான தோட்டம் தோட்டம் வந்து மா போட்டிருக்காங்க தென்னை போட்டிருக்காங்க வீடு பயிர்கள் எதுவும் போடாமல் இருக்குது நீங்கள் விரும்பினா வாழை கொய்யா கத்தரி தக்காளி கீரை வகைகள் எதை வேணாலும் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம் பக்கத்துலேயே உங்களுக்கு வீடுகள் இருக்கிறதுனால தோட்டத்து வேலைகளுக்கு கூப்பிட்ட வேலைகளுக்கு வேலைக்கிறதுக்கும் ஆட்கள் உங்களுக்கு ரெடியாக இருக்குது தோட்டம் பாருங்கள் எவ்வளவு செழிப்பாக எவ்வளவு மா காய்ச்சிருக்கு பாருங்கள் இந்த மாதிரி ஒரு செழிப்பான ஒரு தோட்டத்தை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கிக்குன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து காமிப்பாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா எடுத்துக்கோங்க இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செண்டுக்கு ஐம்பதாயிரம் கேட்குங்க சென்ட்க்கு ஐம்பதாயிரம் கேட்காங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வரும் சுற்றிலும் வீடுகள் இருக்குது குத்துக்கல்ல இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் வரும் சரிங்களா இப்போ நான் இவ்வளோ டீட்டெயில் சொல்லிட்டேன் தென்காசிக்கு பக்கத்தில் தோட்டம் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோட்டம் கண்டிப்பாக பிடிக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான வேலை செலாம் சொல்லியிருக்கேன் கிணறு இருக்குது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது தோட்டம் ஆல்ரெடி ஈல்டு வருமானம் கொடுத்துட்ருக்கூடிய தோட்டமாக இருக்குது தோட்டத்துக்கு கார் போகுங்க இருபது அடி பாத வசதியோடு கொடுத்துருக்காங்க அதனால் உள்ளே தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடு கட்டி கூட இருந்துக்கிட முடியும் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது இதை விட பக்கத்தில் உங்களுக்கு யாரும் இந்த இந்த ரேட்டு தோட்டம் தர மாட்டாங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் போனாலே ரேட் என்னென்னு உங்களுக்கு தெரியும் சௌரியமாக வந்திருக்கு அர்ஜென்ட்டு செயல் தேவைப்படுறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்க இடத்த இருந்து காமிக்கிறேன்